1980களில் தமிழ் சினிமாவின் அழகு நாயகன், அனைத்து தரப்பு ரசிகர்களாலும் ரசிக்கப்பட்ட இளம் நாயகன், அரும்பு மீசை பருவத்தில் அறிமுகமான குறும்புக்கார இளைஞர். ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த், பிரபு, கார்த்திக் என பல நடிகர்கள் கோலோச்சி கொண்டிருந்த காலகட்டத்தில் நடிக்க களம் கண்டவர். அவர்கள் கதாநாயகனாக உயர்ந்த காலகட்டத்தில் இவரும் முக்கியமான கதாநாயகனாக வளர்ந்தவர். 275 படங்களுக்கு மேல் நடித்தவர். பல திரைப்படங்களை தயாரித்தும் உள்ளார். மாபெரும் நடிகர் சுரேஷ் அவர்கள் ஆந்திராவில் உள்ள காளஹஸ்தியில் 1964ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி பிறந்தார். ஆனால் அவர் படித்தது வளர்ந்தது எல்லாம் சென்னையில். சென்னையில் வளர்க்கப்பட்டு ஆக்ஸ்போர்டு ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் படித்தார்.